Tenkasi மாவட்டம் வாசுதேவநல்லூர் அருகில் உள்ள தாருகாபுரத்தைச் சேர்ந்தவர் கிருஷ்ணன். இருபத்தி ஒன்பது வயதான இவர் Tenkasi யில் பொதிகை அறக்கட்டளை என்ற அமைப்பை நடத்தி வருகிறார். இதன் மூலம் பொதுமக்களுக்கு சேவைகள் செய்து வரும் அவர் வட்டியில்லா கடன் கொடுத்தும் உதவி செய்து வருகிறார். இந்த நிலையில் தனது இருபத்தி ஒன்பதாவது பிறந்த நாளை கொண்டாடிய அவர் நடுரோட்டில் கேக் வெட்டியது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆதரவாளர்களை திரட்டிய கிருஷ்ணன் Tenkasi புதிய பேருந்து நிலையம் அருகில் தனது காரை நிறுத்தி வைத்து அதன் மீது வைக்கப்பட்டிருந்த கேக்கை வெட்டினார். மேளதாளம் முழங்க பிறந்த நாள் கொண்டாடிய கிருஷ்ணனுக்கு அவரது ஆதரவாளர்கள் தங்க மோதிரமும் கையில் காப்பும் அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். அப்போது அங்கு சென்ற Tenkasi காவல் ஆய்வாளர் ராபர்ட் ஜெயின் கிருஷ்ணனிடம் யாரை கேட்டு மெயின் ரோட்ல கேக் வெட்டி பிறந்தநாள் கொண்டாடலாம் என்று கேள்வி எழுப்பினார்.
ரோட்ல சொல்லுங்க பட்டு என்ன கொண்டாடல? எந்த பொதுமக்களுக்கு? நீங்க யாரு பொதுமக்கள் கொடுக்குறது? எந்த பொதுமக்கள்? ரோட்ல
அனுமதி யார் கொடுக்கல?
யாரு கொடுத்த உங்களுக்கு அனுமதி?
நீங்க ஏன் கொடுக்கல?
எப்படி கொடுக்க முடியும்?
அப்ப நாங்க தபால் கொடுத்தோம்ல, மனு கொடுத்தோம்ல, ஏன் ரிப்ளை கொடுக்கல?
ஏ போட்டோ போட்டோ மொத்தம் எந்த ஒரு சொல்லுங்க, பிக்கப் பண்ணிடும், பிக்கப் பண்ணிடும்.
சார் மனு கொடுத்தோம், ஏன் ரிப்ளை கொடுக்கல?
நான் நான் உங்களை இப்போ பிரயோஜனம் சொல்ல போறேன். நீங்க யாரு?
இல்ல மனு கொடுத்தேன் ஸ்டேஷன்ல.
ஏங்க யாரு மனு கொடுத்தீங்க? வீட்டுல சொல்ல பண்ணுங்க.
சார் பொதுமக்கள்
வீடியோ வீடியோ எடுத்தீங்களா இல்ல இதெல்லாம்? வா, செந்த செந்த ஒரு சொல்லுங்க, செந்த ஒரு சொல்லுங்க.
மேலும் யார் உங்களுக்கு அனுமதி வழங்கியது என கேட்க கிருஷ்ணனும் பதிலுக்கு வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இருவரும் மாறி மாறி வாக்குவாதம் செய்ததால் அப்பகுதியே பரபரப்பாக காணப்பட்டது. அனுமதி கேட்டு கடிதம் கொடுத்துதான் பிறந்த நாள் கொண்டாடியதாக சொல்ல அதனை கண்டுகொள்ளாத ஆய்வாளர் யாருக்கும் பொது இடத்தில் கேக் வெட்டி பிறந்தநாள் கொண்டாட அனுமதி கிடையாது என கூறிவிட்டு கிருஷ்ணனை குண்டுக்கட்டாக தனது ஜீப்பில் ஏற்றிச் சென்றார்.
வந்து ஸ்டேஷன் வாங்க, ஸ்டேஷன்ல வந்து நியாயம்.
கிருஷ்ணன் மீது வழக்கு பதிவு செய்த ஆய்வாளர் ராபர்ட் ஜெயின் பின்னர் அவரை தனது சொந்த ஜாமீனில் விடுவித்தார். இந்த சம்பவம் Tenkasi பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.